கொடுக்கக்கூடிய குடைச்சல் போதாதுன்னு தமிழ்நாட்டோட வளர்ச்சிய நிரந்தரமா கெடுக்கணும்னு இன்னைக்கு ஒருத்தர் இருக்காரு தெரியும் ஆளுநர் அவரை பாஜக நியமிச்சிருக்கிறாங்க சமீபத்தில் பேட்டி அடிச்சிருக்கிறாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்கிறாரு என்ன தமிழ்நாட்டுக்கு சேவையாற்ற அவர் வந்திருக்கிறதா இது சொன்னதை கேட்டால் நமக்கு எல்லாம் சிரிப்பு தான் வந்துச்சு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கான் தீவிரவாத போக்கு நிலவும் கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கான் தமிழ்மொழி வளர்ச்சிக்காக இங்க எதுவும் நடக்கலையா எல்லாரும் ஆங்கிலம் படிக்கிறாங்க அவதூறு ஆற்றாம கலந்து புலம்பி இருக்கிறார் ஆளுநர் ஒன்றிய பஜா காட்சியில தான் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்து சுற்றுலா போன அப்பா மக்கள் பலியானாங்க ஒன்றிய பஜா காட்சியில தான் டெல்லி செங்கோட்டை கிட்ட குண்டுவெடிப்பு நடந்து அங்க மக்கள் பல பேர் பலியானாங்க பாஜக தான் மணிப்பூர் பத்தி இன்னைக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு தீவிரவாத தாக்குதல்ல மக்கள் பலியாக தடுக்க முடியாத பாஜக காட்சியை புகழ்ந்து பேசியிருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம் திமரெடுத்து பேசி இருக்கிற அவரை திமர் அடக்கணும் இக்கட்டான சூழலில் தன்னுடைய தேசப்பற்றை காட்டி நம்ம படைவீரர்களுக்கு அதிக அளவில் நிதி நிதி வழங்கினது நம்முடைய தமிழ்நாடு தான் அப்படிப்பட்ட தமிழர்களை தேசவிரோதிகள் என்று சித்தரிக்கக்கூடிய ஆளுநர் பேச்சு என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது பாஜகவுக்கு வாக்களிக்காதவங்க எல்லாரும் தீவிரவாதிகள் போல பேசுறாரு அவர் வைக்கிற அரசியல் சாசன பொறுப்புக்கு துளியும் பொருத்தமற்ற தகுதியற்ற தரக்குறைவான பேச்சு இது எங்க பசங்க உலக வாய்ப்புகளுக்காக ஆங்கிலம் படிக்கிறாங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு எங்க ஏறியது இன்னும் டபுள் மடங்கு ஆர்வமா நாங்க ஆங்கிலம் படிக்க தயாரா இருக்கோம் இந்தியா முழுக்க இந்தி பேசாத மாநில மொழிகள் இன்னைக்கு உயிர் போட இருக்காங்க அதுக்கு காரணமே தமிழ்நாடு உயிரை கொடுத்து மொழி ஈடுபட்டதுதான் ஈடுபட்டது தமிழ் மொழி பற்றி தமிழ்நாட்டுக்கு நீங்க வகுப்பெடுக்க வேண்டாம் அந்த பாடத்துல பிஹெச்டி வாங்கினவங்க நாங்க சட்டமன்றத்தில் எல்லா கட்சி உறுப்பினர்களும் கலைஞர் பேர்ல கும்பகோணத்தில் பல்கலைக்கழக அமைக்கிறோம் கோரிக்கை வச்சு அதுக்காக மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிச்சா அதற்கு அனுமதி கொடுக்காம மூணு மாசம் கிடப்புல போட்டுட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார் நான் கேட்கிறேன் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிற அளவுக்கு அதில் என்ன அரசியலமைப்பு சட்ட பிரச்சனை இருக்கு அவர் கிடப்புல போட்ட போட்டதை மறைக்க குடியரசு தலைவர் பழிய போட்டு தப்பிக்க பார்க்கிறார் கலைஞர் பேர் வைக்க கூடாதுன்னு மனவருடைய நலன் அதுல விளையாடுறது என்ன நியாயம் மக்களாட்சியை மதிச்சு இதுக்கான உரிய அனுமதியை விரைவில் கொடுப்பாரு நாங்க நம்புறோம் இல்லன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் நேரில் சந்திச்சு கோரிக்கை வைப்பாங்க ஏன் விரைவில் நாடாளுமன்றம் கூட இருக்கிறது அந்த நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவாங்க ஆனா ஒண்ணு ஆளுநர் ரவி அவர்களை நீங்க இப்படித்தான் தொடர்ந்து பேசணும் உங்களுடைய தமிழ் வெறுப்பை தொடர்ந்து வெளிப்படுத்தணும் நீங்க பேச பேசத்தான் எங்களுடைய வேலையும் ஈஸியாகும்